You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
உண்மையிலேயே விவசாய நாடாகும். இந்த நாடு விவசாயத்துறைக்கு புகழ்பூத்த பல விடயங்களை சாதித்த நாடாகும். எமது நாட்டிலே விவசாய பொருளாதாரமானது குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள், வட மத்திய மாகாணம் மற்றும் மத்திய மாகாணங்களிலே தான் கூடுதலான விவசாய நடவடிக்கைகளிலே இந்த மக்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். எனவே இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நாங்கள் அவருடைய விவசாய நடவடிக்கைகளை அதிகரிப்பதற்காக, அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கடப்பாட்டில் அரசாங்கம் ஒன்றிலே இருக்கின்றோம். அந்த வகையிலே இலங்கை நாடானது உண்மையிலேயே விவசாயமான நாடு. ஆரம்ப காலங்களிலே எங்களுடைய நாடு விவசாயத்திலே தன்னிறைவு அடைந்த ஒரு நாடாக காணப்பட்டது. குறிப்பாக சொல்ல போனால் பொருளாதார நெருக்கடி யுத்த காலங்களில் கூட வடக்கு மாகாணம் விவசாயத்துறையிலே பொருளாதார விவசாய பொறுமையத்திலே தன்னிறைவு கண்ட ஒரு பிரதேசமாகும். இங்கே நான் குறிப்பிடுகின்றேன், 1977ஆம் ஆண்டுக்கு முன்னர் இலங்கையானது விவசாயத்துக்கு போலற்ற நாடாகவும் அங்கே விவசாயிகள் செழுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததாகவும் வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் 1977ஆம் ஆண்டுக்கு பின்னர் நாட்டிலே கொண்டு வரப்பட்ட சட்ட திட்டங்கள், அதே போன்று விவசாய பண்டங்களை இறக்குமதி செய்ய ஆரம்பித்தார்கள். குறிப்பாக தேவைக்கு அதிகமாக அல்லது மக்களுடைய விவசாய உற்பத்திகளை கருத்திலே கொள்ளாமல் இந்த விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்ததன் காரணமாக இறக்குமதி கலாச்சாரம் இங்கே பரவி கிடந்தது. இன்னும் சொல்ல போனால் 1980ஆம் ஆண்டிலே வடக்கு மாகாணமானது இலங்கையின் மொத்த சிவப்பு வெங்காய உற்பத்தியிலே குறிப்பாக சின்ன வெங்காயம் 56% பங்களிப்பை மொத்த வெங்காய உற்பத்திக்கு வழங்கியிருந்தது.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டம் 45.4% பங்களிப்பை இந்த வெங்காய உற்பத்திக்கு வழங்கியிருந்தது. 2005ஆம் ஆண்டு புள்ளி விவரத்தை எடுக்கின்ற பொழுது அது 56% காணப்பட்டது. அதிலிருந்து 20.6% காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த இடத்திலே நான் வடக்கு மாகாணம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற சின்ன வெங்காயம் தொடர்பாக கதைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த சிறிய வெங்காயமானது உலகளாவியிலே புகழ்பெற்ற ஒரு விவசாய பொருளாக காணப்படுகின்றது. ஆனால் கடந்த காலங்களிலே நிலவிய சீரற்ற பொருளாதார கொள்கைகள் போன்ற காரணங்களாலே பயிற்சியுடைய வீதம் குறைவடைந்து காணப்படுகின்றது. இன்னும் சொல்ல போனால் தற்போது காணப்படுகின்ற காலநிலை மாற்றங்களால் இந்த வடபகுதி விவசாயிகள் மிக மோசமான பொருளாதார தாக்கங்களுக்கு உள்ளாகி வருகின்றார்கள். எனவே நாங்கள் உதாரணமாக சொல்ல போனால் சில பொருட்களுக்கு, சில விவசாய பொருட்களுக்கு காப்புறுதிகள் காணப்படுகின்றது. ஆனால் இந்த சிறிய வெங்காயம் போன்றவற்றுக்கு இலங்கையிலே காப்புறுதி திட்டங்களோ அல்லது வேறு எந்த திட்டங்களுமோ காணாமல் இருக்கின்றது. எனவே இப்படியான இந்த வெங்காய உற்பத்திக்கு நாங்கள் அதிகமான பாதுகாப்பை அல்லது அதிகமான கரிசனை இந்த அரசாங்கம் நிச்சயமாக செய்யும். இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுத்து அவர்கள் தன்னிறைவாக வாழக்கூடிய சூழலை நாங்கள் உருவாக்குவோம். இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக இந்த விவசாயிகளுடைய சந்தைப்படுத்தல் மிக மோசமான நிலையிலே காணப்படுகின்றது. அதாவது இடைத்தரகர்கள் இந்த விவசாயிகளுடைய உற்பத்தி பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கூடாக அதிகமான லாபங்களை ஈட்டுகின்றார்கள். அதாவது விவசாயிகளுடைய வயிற்றிலே அடிக்கின்ற செயல்பாடுகளையும் செய்து வருகின்றார்கள். எனவே அவர்களிடமிருந்தும் நாங்கள் விவசாயிகளை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
எனவே எங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது இந்த விவசாயத்துறையை மேம்படுத்தி இந்த நாட்டை மீண்டும் பசுமையான விவசாய புரட்சியான நாடாக நிச்சயமாக மாற்றும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.